ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்கேடியன் அப்படின்ற ஒரு படத்தை தாங்க பார்க்க போறோம். படத்தோட ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோ எதையோ பார்த்து பயந்துகிட்டு மூச்சரிக்க ஓடிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம என்ன காரணம்னே தெரியாம வெளியில பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து குண்டு வெடிச்சிட்டு இருக்குங்க. கூடவே பாத்தீங்கன்னா அபாய ஒலியும் ஒலிக்குதுங்க. ஸோ இதனாலே நம்ம ஹீரோ வந்து அங்க இங்கேன்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்பான். அப்படி நம்ம ஹீரோ ஓடிட்டே இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிணங்களை வந்து குமிச்சு வச்சிருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோமே கஷ்டப்பட்டு அந்த சிட்டியை விட்டு வெளில வந்து பார்த்தாக்கா அந்த மொத்த நகரமே ஒரு கரும் புயலால சூழ்ந்து கிடக்குதுங்க. ஸோ அப்படியே கட் பண்ணாக்கா இப்போ நம்ம ஹீரோ இவனோட ரெண்டு குழந்தைங்களை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி காட்டுக்குள்ள இருக்கிற வீட்டுக்கு வந்து வந்திருப்பான். Because இந்த குழந்தைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ இந்த குழந்தைங்களை பாதுகாப்பா இந்த வீட்டுல வந்து வச்சிருந்திருப்பான். ஸோ எப்படியும் நம்ம ஹீரோ நினைச்ச மாதிரி வந்து பசங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, இப்போ நல்லா தாங்க இருக்காங்க. ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம ஹீரோ காட்டுறாங்க. இப்போ நம்ம ஹீரோட பசங்களுமே கொஞ்சம் நல்லபடியா வளர்ந்துட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பையனோட பேர் வந்து ஜோசப் அண்ட் இன்னொரு பையனோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தாமஸ். இப்போ பாத்தீங்கன்னா இங்க வந்து ஜோசப் மட்டும் வீட்டுல இருக்கான். ஆனா என்னதான் ஈவினிங் ஆனாலுமே தாமஸ் நடனா காலையிலே வீட்டு விட்டு போயிருப்பான். ஆனா ஈவினிங் ஆகியுமே வந்து இன்னுமே பயவுல வந்திருக்க மாட்டான். ஸோ இதனாலே நம்ம ஹீரோ வந்து இன்னுமே அவன் என்னதான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷனா இருப்பான். ஆனா கரெக்டான டைம்லேயே வந்து அந்த தாமஸ் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துருவான். ஆனா அப்படி இவன் வந்ததுக்கு அப்புறமா பசங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி பாருங்களேன், நம்ம ஹீரோ இந்த பசங்க எல்லாருமே சேர்ந்து அந்த மொட்டை வீட்டையும் பக்காவா சீல் பண்ணிடுறாங்க. டோரு ஜன்னல் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மூடி இண்டு எடுக்க விடாம எல்லாத்தையும் வந்து சீல் பண்ணிடுறானுங்க. அப்படி சீல் பண்ணதுக்கு அப்புறமா கூட நம்ம ஹீரோ வந்து பசங்க கிட்ட கேட்பான், என்னப்பா எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இவங்களுமே வந்து ஆ ஆமாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம ஹீரோ இவங்களை சாப்பிடறதுக்கு கூட்டு போவான். சோ அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோமே தாமஸை பார்த்து, டேய் இதுக்கப்புறம் நீ லேட்டா வர வேலையை வச்சுக்கிட்ட, இதுக்கப்புறம் நான் உன்னை வீட்டுக்கு வெளியே அனுப்ப மாட்டேன், பார்த்து இருந்துக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு இவனுமே வந்து ஐயோ இல்லப்பா ரோஸ் ஆண்டி இருக்காங்களே அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, இதை கேட்கற நம்ம ஹீரோமே டே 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 நீ என்ன பண்ணணும்னு சொல்லி நல்லாவே தெரியும், நான் சொன்னதை மட்டும் நீ செய்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிப்பா இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவனும் சரின்ற மாதிரி சொல்றான். சோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோமே வீட்டுல இருக்கிற ஓட்ட வழியா வந்து வெளியில யாரா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ செக் பண்ணி பார்த்தாக்கா அங்க பார்த்தா யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த தாமஸ் மட்டும் எதுக்கு எல்லை தாண்டி போறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தேவையான பொருட்கள் இல்லைன்னா இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது கிடைச்சதுன்னா அதை எடுத்துட்டு வரதுக்காக தான் பயப்புல போவான். ஆனா அப்படி போனவன் பொழுது சாயத்துக்குள்ள நீ திரும்ப வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லியிருந்திருப்பாரு. ஆனா இப்ப நடந்தா இவன் லேட்டா வந்ததால் தான் நம்ம ஹீரோ பயங்கரமா திட்டி இருந்திருப்பாரு. சோ அப்பன்னு பார்த்தாக்கா கீழே ஏதோ ஒரு சவுண்ட் வருங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி இவங்களுமே லைட் எதுன்னு போய் பார்த்தாக்கா அங்க பார்த்தாக்கா ஏதோ ஒண்ணு இவங்க வீட்டு மெயின் டோரை படபடன்னு அடிச்சிட்டு இருக்கு. சோ அதை பாக்குற நம்ம ஹீரோ தாமஸும் கெட்டியமா பிடிச்சுக்க அப்பன்னு பார்த்து அந்த தட்டுற சவுண்ட் வந்து ஸ்டாப் ஆயிடுதுங்க. சரி ஓகேடா எப்படி சவுண்ட் நின்னுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க விட்டாக்கா மறுபடியும் படபடன்னு அடிக்குது. அதுக்கப்புறம் கடைசி ஒரு படான்னு ஒரு அடி அடிச்சுட்டு அது அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுது. அது என்ன ஏதுன்னு சொல்லி இப்போ வரையும் நமக்கு காட்டலைங்க. அப்பன்னு பார்த்து உள்ள வந்துட்டு என்னடி நாங்க ரெண்டு பேரும் இங்க என்னடா கதவு பிடிச்சிட்டு நின்னுட்டு இருக்கோம், நீ என்னடா இங்க வரைஞ்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தாமஸ் கிட்ட கேட்டாக்கா நான் ஒன்னும் இங்க வரைஞ்சிட்டுலாம் இல்ல, இந்த மாதிரி அதுக்கு மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொல்லி நான் செக் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கு தான் கணக்கு எடுத்துட்டு இருந்தேன். சோ அதுங்க தட்ட தட்ட நான் வந்து நோட் பண்ணிட்டே இருந்தேன். அதுலயும் முதல்ல தட்டுச்சு பாத்தியா, அது வந்து கதவு தட்டி இங்க உள்ள யாரா இருக்காங்களா சொல்லி செக் பண்ணிச்சு. ரெண்டாவது தட்டும் போது அது முழு முயற்சியோட கதவு உடைக்க ட்ரை பண்ணிச்சு. அண்ட் மூணாவது அடிக்கும் போது அது கதவு உடைக்க முடியல அப்படின்னு சொல்லி விரக்தியில வந்து பட்டான்னு அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். சோ இதனால வந்து வெளியில மொத்தம் மூணு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுதுங்க. சோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம ஜோசஃபுமே கொஞ்சம் புத்திசாலியா தாங்க இருக்கான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோ மெயின் டோர் கிட்ட வந்து பார்ப்பான். அப்படி பார்த்தாக்கா ஏதோ ஒரு மிருகம் வந்து இந்த மெயின் டோரை பொறாண்டி வச்ச மாதிரி இருக்குங்க. ஸோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை முதல்ல சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம ஹீரோவும் தாமஸும் இந்த டோரை ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கு உண்டான வேலையை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்பன்னு பார்த்து ஜோசப் மட்டும் தனியா உட்காந்துட்டு இருப்பாங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோமே நீ மட்டும் எதுக்குடா இங்க தனியா உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, அது ஒண்ணும் இல்லப்பா, இந்த வண்டி வந்து இங்க இருக்குல்ல, இதை ரெடி பண்ணலாம் சொல்லி நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனா இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோமே டக்குன்னு அந்த வண்டி கிட்ட போயிட்டு அவனுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி அந்த வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இந்த வண்டி எப்படி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி இவன் இவனோட பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். ஸோ இதனால இவங்க வந்து ஜாலியா அந்த வண்டி ஓட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்துருவாங்க. ஸோ அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோ என்ன பண்ணுவான்னா தாமஸை கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டு ஜன்னல்லாம் வந்து வீக்கா இருக்கு, ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணணும், ஸோ நீயும் இவனும் சேர்ந்துக்கிட்டு ஹார்பருக்கு போயிட்டு நமக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனா அப்பன்னு பார்த்து தாமஸ் என்னன்னா ஐயோ அப்பா இன்னைக்கு நான் வெளில போனோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல இன்னைக்கு வேலை இருக்குது, ஏதோ வந்தா நீ நாளைக்கு பாத்துக்க, இப்போ உன் தம்பி கூட நீ போயிட்டு தேவையான பொருள் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, இவனுமே கடுப்புல வந்து இவன் தம்பி கூட அந்த வண்டியில போயிட்டு இருப்பான். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது நான் தனியாக போயிட்டு வரேனே, எதுக்கு உன்னை போய் என் கூட அனுப்பிச்சு வச்சாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் கிட்ட கேட்டாக்கா, எனக்கு தெரிஞ்சு சேஃப்டிக்காக என்ன அனுப்பிச்சு வச்சிருப்பார் போல உன் கூட அப்படின்ற மாதிரி இவன் இவனுக்கு தெரிஞ்சதை சொன்னாக்கா. ஆனா இதை கேட்கிற இந்த தாமஸுமே எனக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் தேவையில்லை, என்ன பாத்துக்க எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ நான் வந்து ரோஸ் கார்டனுக்கு போக போறேன், ஸோ நீ மட்டும் போயிட்டு அந்த தேவையான பொருள் எடுத்துட்டு வந்துரு, என்ன பார்த்து எனக்கு தெரியும், எதுக்கும் நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பயபுல இந்த பக்கம் போயிடுது. அப்படி போன இவன் எங்க போறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோ கிட்ட ரோஸ் லேடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பா பாத்தீங்களா, அந்த லேடியோட வீட்டுக்கு தான் போவான். அங்க போன இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இவங்களுக்கு வந்து எடுபடி வேலை பார்த்துட்டு இருக்கான். ஏடா இவன் இவங்க அப்பா சொன்ன வேலையை பண்ணாம வேற யாருக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கானே, என்னடா ஆச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இந்த ரோஸ் ஆட்டிக்கு வந்து ஒரு அழகான பொண்ணு இருந்திருப்பாங்க. தக்காளி இந்த பொண்ணு வந்து உசார் பண்ண சொல்லிட்டு தான் பயபுல வந்து இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி பாவலா பண்ணிட்டு இருப்பான். ஆனா இவளுக்குமே பாத்தீங்கன்னா இவன் மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி தாங்க தெரியுது. இப்போ இதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஜோசப் காட்டுறாங்க. பயபுல இப்ப எங்க இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பழைய ஹார்பர் இருக்க பாத்தீங்களா அங்கதான் வந்து இருந்திருப்பான். அங்க பாத்தீங்கன்னா கீழே ஒரு பெரிய கப்பல் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்திருக்கும். சோ அந்த கப்பல்ல பாத்தீங்கன்னா கயிறை போட்டு கீழே இறங்கி இவங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருப்பான். அப்பன்னு பார்த்து அங்க ஒரு பலகை இருக்குங்க. அந்த பலகை எடுத்து பார்த்தாக்கா அதுக்குள்ள இருந்து ஏகப்பட்ட பூச்சிகள் வந்து இவன் வந்து மொக்க ஆரம்பிக்குதுங்க. சோ இதனால இவன் ரொம்ப பயந்துகிட்டு இந்த கப்பலுக்கு மேல வந்துருவான். அப்படி மேல வந்து இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐயோ பொழுது சாய போதே, அப்பா வந்து திட்டுவாரே, உடனே வீட்டுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணாக்கா வண்டி வந்து இப்ப ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுங்க. இவனும் திரும்ப திரும்ப ஸ்டார்ட் பண்றான், ஆனா அது ஆஃப் ஆயினே இருக்குங்க. சோ இதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தாமஸ் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவனோட காதலி கிட்ட கடலை பொண்ணுப்பான். சோ அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பொழுது சாய போது எங்க அப்பா வந்து தேடுவாரு, இப்ப நீ வீட்டுக்கு போ, நான் நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஹக போட்டு பயவல் என்ன பண்ணுவான்னா காட்டு வழியா வந்து இவங்க வீட்டுக்கு சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்பீடா ஓடி வந்துட்டு இருப்பான். ஆனா அப்படி ஓடி வரும்போது பாத்தீங்கன்னா கால் வலிக்கு ஒரு பழத்துல தெரியாதனமா கீழே வந்துருவான். சோ இதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஜோசப்புமே அந்த வண்டி அப்படியே ரெடி பண்ணி நம்ம தாமஸை எங்க இறக்கி விட்டானோ அதே இடத்துக்கு மறுபடியும் வந்துட்டு தாமஸ் ரிட்டர்ன் வருவான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தாமஸ் வரவே இல்லைங்க. சோ அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோமே என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு தெரியாம ஐயோ பசங்க இன்னுமே வரலையே அப்படின்னு சொல்லி பதட்டமா இருப்பாரு. அப்பன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ஜோசப் வந்துருவான். இவனை பாக்குற நம்ம ஹீரோமே டேய் எங்கடா தாமஸ் உன் கூட அவன் வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ அப்பா அவன் என் கூட இல்ல, அவன் ஆல்ரெடி வீட்டுக்கு வந்தான் சொல்லி நினைச்சு நான் இங்க வந்துட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்கிற நம்ம ஹீரோமே விளங்கும்டா விளங்கும், உங்களை நம்பி நான் அமிச்ச மாட்டியா, என்ன செருப்பாலே வச்சுக்கணும், சரி ஓகே நீ வீட்டுக்குள்ளே கடை, வெளில மட்டும் வந்துடாத, உள் பக்கமா தாப்பு போட்டு இரு, நான் போய் அவனை போய் கூட்டு வரேன், நீ எங்கேயும் போயிடாத இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ மட்டும் தனியா கிளம்பி போக ஆரம்பிப்பான். ஸோ இதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குழிக்குள்ள விழுந்திருக்கிற நம்ம தாமஸை காட்டுவாங்க. இவனால பாத்தீங்கன்னா இப்போ இந்த குழியை விட்டு வெளில வரவே முடியலைங்க. Because அந்த குழி பாத்தீங்கன்னா அவ்வளோ ஆழமா இருக்கு. அதே தாண்டி பாக்குற இடம் ஃபுல்லாவே வந்து ரொம்ப இருட்டா இருக்குங்க.
இதனால இவன் என்ன பண்றான்னா இவன் கையில பாத்தீங்கன்னா ஒரு ஷாக் கொடுக்குற மிஷின் இருக்கும். சோ இதை வச்சு வழியை கண்டுபிடிச்சி இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அப்பன்னு பார்த்து பாறைக்கு இடையில பாத்தீங்கன்னா ஒரு கொடூரமான மிருகம் இவனை பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கிட்ட வருங்க. சோ இதை பாக்குற இவனுமே ஒரு பக்கம் மிரண்டு போயிட்டு இருக்க, அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவன் வச்சிட்டு இருக்கிற நாயை வச்சு தாமஸ் வந்து காட்டு வழியா தேடிட்டு இருப்பான். அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இப்ப வீட்டுல பாத்தீங்கன்னா ஜோசப் மட்டும் தனியா இருக்கான் பாத்தீங்களா. அப்பன்னு பார்த்து அந்த கொடூர மிருகம் இவங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டு அந்த கதவை வந்து பராண்டிட்டே போகுது. ஸோ இதை பாக்குற இவனுமே ஒரு பக்கம் மிரண்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தாமஸ் வந்து அந்த மிருகத்தோட போராடிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மிருகம் வந்து இவனை கொல்லலாம் சொல்லி கிட்ட வரும்போது ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோ டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து மேல இருந்து நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அந்த மிருகத்தை அட்டாக் பண்ணி கொன்னுறான். அப்படி கொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோமே டேய் தாமஸ் என்னடா உனக்கு, எப்படா நீ இதுக்குள்ள விழுந்த அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, ஐயோ டாடி நான் எங்க இங்க வந்தேன், நான் வரும்போது தெரியாத மாதிரி இதுல விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லுவான். ஸோ இதெல்லாம் கேட்கற நம்ம ஹீரோமே சரி ஓகே எதுக்குமே பயப்படாத, இந்த குழிக்குள்ள வரத்துக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு, நான் அது வழியா வரேன், நீ பயப்படாம இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அந்த ஷார்ட்கட் வழியா தாமஸ் இருக்கிறதுக்கு வந்துடுறான். சோ அப்படி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ வந்து தாமஸ் கிட்ட சொல்லுவான். என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இப்போ ரொம்ப இருட்டுச்சு, இதுக்கப்புறம் நம்ம வெளில போனாக்கா நமக்கு தான் ஆபத்து, ஸோ விடியற வரைக்கும் நம்ம இங்கே இருக்கலாம்டா, விடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போலாம், அண்ட் ஜோசப் பத்தி நீ எதுவுமே கவலைப்படாத, அவன் வீட்டுல சேஃபா தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இப்போ நம்ம ஜோசப்பை காட்டுவாங்க. பயபுல இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வீட்டுல ஜன்னல் கதவுன்னு சொல்லி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஹால்ல சேர்ல உட்காந்துக்கிட்டு பயபுல வந்து தூங்கிட்டு இருப்பான். ஸோ அப்பன்னு பார்த்து அந்த கொடூர மிருகம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த மெயின் டோர்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன ஓட்ட வழி இருக்கு பாத்தீங்களா, அது வழியா கையை விட்டு அதோட கொடூர ஊசியால இவனை பாத்தீங்கன்னா குத்த பாக்குது. ஆனா அப்பயுமே இவன் வந்து நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. சோ இதனால இந்த மிருகம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா அந்த கதவை திறந்து உள்பக்கமா வந்து இவனை கொல்லலாம் சொல்லி ட்ரை பண்ணாக்கா டக்குன்னு இவன் செட் பண்ணி வச்சிருந்த ட்ராக் வந்து ஓப்பன் ஆகி இப்போ இந்த மிருகம் வந்து அதுல சிக்கிதுங்க. ஸோ எப்படி அவன் நினைச்ச மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இந்த மிருகம் வந்து செமையா மாட்டிச்சுங்க. ஆனா அதான் தெரியுமே ஆல்ரெடி ஜோசப் வந்து பயங்கர புத்திசாலின்ட்டு. சோ அதுக்கு இதாங்க அத்தாச்சு. அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இப்போ நம்ம நம்ம ஹீரோவும் தாமஸும் அந்த குழிக்குள்ள இருக்காங்க பாத்தீங்களா. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அந்த மிருகம் வந்து உருமுற சவுண்ட் வந்து இவங்களுக்கு கேட்கும். ஸோ இதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கையில வச்சுட்டு இருக்கிற அந்த ஃபயர் ஸ்டிக்கை ஆன் பண்ணிட்டு நான் சொல்லும் போது கரெக்டா அந்த பாறையை இழு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்படி இவன் சொல்லும் போது உள்ள அப்படி என்னதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறையை இழுத்துட்டு உள்ள எட்டி பார்த்தாக்கா அந்த மிருகம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கையில இருக்கிற அந்த ஃபயர் ஸ்டிக்கை வந்து பிடிங்கிடுது. ஸோ இதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா இதுக்கப்புறம் இந்த குழிக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது, இமிடியட்டா இங்கிருந்து நம்ம தப்பிச்சு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா இவங்க நிக்கிற இடத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா குழி மாதிரி உள்ள போயிட்டே இருக்குங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த மிருகம் எல்லாமே வந்து இப்ப பூமிக்கு அடியில இருந்து மேல வர பாக்குதுங்க. இதனாலே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா ஃபர்ஸ்ட் இந்த தாமஸ் வந்து இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கையில பாத்தீங்கன்னா சிலிண்டர் மாதிரி ஒன்னு வச்சிருந்திருப்பான். அதை பாத்தீங்கன்னா அந்த குழிக்குள்ள வச்சு இவங்கிட்ட ஒரு ஃபைவ் ஸ்டிக் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு இந்த சிலிண்டர் இப்ப வெடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுவான். ஸோ இதனாலே இப்ப இவன் நினைச்ச மாதிரியே வந்து அந்த சிலிண்டர் அந்த இடத்துல வந்து வெடிக்குதுங்க. ஸோ இது கூட சேர்ந்து அந்த தரைக்குள்ள இருந்த அந்த மிருகமும் அழிஞ்சு போயிடுது. அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில இப்ப நம்ம வீட்டுல இருக்க ஜோசப் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்னாச்சு அப்பாவானோ நேற்று நைட்டு போனாங்க இப்போ வரையும் வரலையா அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்றான்னா இவன் வச்சுட்டு இருக்கிற அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போயிட்டு என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பான். அப்படி இவன் போகும்போது பாத்தீங்கன்னா அந்த குழிக்கு பக்கத்துல தான் நம்ம ஹீரோவும் தாமஸும் வந்து இருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவால சுத்தமா முடியலைங்க. Because நம்ம ஹீரோ வந்து அவன் கையால அந்த சிலிண்டரை வெடிக்க வச்சதால கையில பாத்தீங்கன்னா பயங்கரமா அடிபட்டு இருக்கும். ஸோ இதனாலே பயபல வந்து அன்கான்சியஸா இருக்கும்போது இந்த ரெண்டு பசங்க தான் வந்து இவங்க அப்பாவை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணாக்கா இப்போ இவங்க வீட்டுல இருக்கும்போது இவங்க அப்பாவை தூங்க வச்சதுக்கு அப்புறமா பசங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப பார்த்தாக்கா திடீர்னு ஒரு சவுண்ட் கேக்குதுங்க. இதை பாக்குற தாமஸுமே என்னடா இது எது சவுண்ட் கேக்குது, அம்மா என்ன இது பாக்ஸ் புதுசா இருக்கு என்ன இருக்கு இல்ல அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அதுக்கு நம்ம ஜோசப்புமே நேற்று நைட் நான் வீட்டுல இருக்கும்போது இந்த மிருகம் வந்து மறுபடியும் வந்துச்சுடா, நான் ட்ராப் வச்சு பிடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அசால்ட்டா சொல்றான். இதனாலே நம்ம தாமஸுமே அந்த துணியை எடுத்துட்டு உள்ள இருக்கிற மிருகத்தை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த பாக்ஸை பார்த்தாக்கா இதெல்லாம் பார்க்குற ஜோசஃப்மே இல்ல இல்ல வேணாம் வேணாம், வெளிச்சம் பட்டுச்சுன்னா அந்த மிருகத்துக்கு வந்து காயம்படும், சோ நீ ஓபன் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சோ இதனாலே இவன் என்ன பண்றான்னா சைலண்ட் ஆயிடுறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே ஹீரோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோ கிட்டே போவாங்க. அப்பன்னு பார்த்து ஜோசப் என்ன பண்ணுவானா, இந்த மாதிரி வந்து நேத்து ரெண்டு மிருகம் வந்துச்சு, அதுல ஒண்ணு மட்டும் தான் நான் பிடிச்சேன், அதுவும் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நுழையத்துக்கு எட்டு நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கிச்சு, சோ குறைஞ்ச நேரத்துல வந்து அதுங்களாம் வீட்டுக்குள்ள வந்ததுங்க, சோ நான் ஒண்ணு பிடிச்சதால இன்னொன்னு வந்து பயந்து அங்க வந்து ஓடிச்சு அப்படின்ற மாதிரி இப்ப ஜோசப் நடந்த எல்லாத்தையும் வந்து இவங்க அப்பா கிட்ட சொல்லுவான். சரி ஓகே உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்க எதுக்கு அன்கான்சியஸ் ஆனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாக்கா அப்பன்னு பார்த்து தாமஸுமே நேத்து நைட்டு என்னையும் அப்பாவையும் வந்து குழிக்குள்ள வந்து அந்த மிருகங்கள்லாம் சுத்து போட்டுச்சு, சோ இதனால நானும் அப்பாவும் வந்து அதுங்க கிட்ட சண்டை போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்படி சொல்லிட்டு பயபல என்ன பண்றானா, இங்க இருக்கிற மிருகத்தையும் சும்மா விடக்கூடாது, இதோட சோழியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயபல என்ன பண்றானா அந்த கூண்டு கிட்டே வருவான். ஆனா அப்ப பாத்தீங்கன்னா ஜோசப் வந்து இல்ல இல்ல எனக்கு எதுவும் சரியா படல வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனா அப்பன்னு பார்த்து தெரியாதனமா அந்த கூண்டு ஓப்பன் ஆகி அந்த கூண்டுக்குள்ள இருந்த அந்த மிருகம் வந்து வெளியில வந்துட்டு கட்டில் கடியில போய் ஒளிஞ்சுக்குதுங்க. சோ அப்பன்னு பார்த்து இந்த மிருகத்தை பார்த்து அந்த நாய் வந்து அங்க குலைக்க இதனால அந்த மிருகமுமே அந்த நாய் அங்க கடிக்க வர அப்பன்னு பார்த்து ஜோசப் என்ன பண்றானா அவன் கையில வச்சுட்டு இருக்கிற அந்த குச்சை வச்சு அந்த மிருகத்தை கரெக்டா லாக் பண்ணிடுறான். சோ இதனாலே தாமஸ் என்ன பண்றானா டக்குன்னு ஒரு கோடாரி எடுத்து அந்த மிருகத்தோட தலையை வந்து துண்டா வெட்டிடுறாங்க. சோ இதனால சம்பவ இடத்துல வந்து அந்த மிருகம் வந்து சம்பவம் ஆயிடுதுங்க. ஆனா நடந்த இந்த விஷயத்தை பார்த்து ஜோசப் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவான். டேய் இப்ப எதுக்குடா நீ இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ற அப்படின்ற மாதிரி தாமஸ் கேட்டாக்கா, ஐயோ இப்ப நம்ம பிடிச்ச மிருகத்தை வச்சு நான் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் சொல்லி ட்ரை பண்ணேன், ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவான். ஆனாலுமே இவன் வந்து இவனோட ஆராய்ச்சியை வந்து கைவிடலைங்க. பயவுல இப்ப என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி அந்த மிருகத்தோட உடம்ப வச்சு அதுக்குள்ள இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருப்பான். அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா பயவுல வந்து இந்த மிருகத்தை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ண மாதிரி நமக்கு இந்த இடத்துல வந்து விஷுவலா காட்டுவாங்க. லைக் அந்த மிருகத்தோட போட்டோஸ் அப்புறம் ரிசர்ச் பண்ண அந்த பேப்பர்ஸ்ல வந்து ஒட்டி வச்சிருந்திருப்பான். ஸோ அப்பன்னு பார்த்து தாமஸ் அந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரால அப்பா வந்து தனியா பாத்துக்க முடியாது, கண்டிப்பா அவங்களுக்கு வந்து டாக்டர் தேவை, ட்ரீட்மெண்ட் தேவை, மெடிசன்லாம் வேணும், ஸோ இதுக்கு வந்து ரோஸ் இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாக்கா, ஆனா இதெல்லாம் கேட்கிற ஜோசப்மே இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், அங்க இருக்க யாருமே வந்து நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா அப்பயுமே தாமஸ் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இல்ல இல்ல கண்டிப்பா நான் வந்து அப்பாவை கூட்டிட்டு போக தான் போறேன், அவருக்கு நிஜமாவே வந்து உடம்பு முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவனுங்க வச்சுட்டு இருக்கிற அந்த வண்டியில பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஏத்திட்டு அந்த ரோஸ் கார்டன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. சோ அப்பன்னு பார்த்தா நம்ம தாமஸோட ஆளுமே இவங்க வரதை நோட் பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ரோஸ் ஆண்டி கிட்ட போய் சொல்லுவாங்க. இதனால அவங்களுமே வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்ப்பாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தாமஸுமே இந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியாம இருக்கு, சோ உங்ககிட்ட ஏதாவது மெடிசன்ஸ் ஏதாவது இருக்குன்னா கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணுங்க, அப்படி இல்லைனா கூட உங்க இடத்துல வந்து கொஞ்ச நாளைக்கு எங்களை வந்து ஸ்டே பண்றதுக்கு அலோ பண்ணுங்க, எங்க அப்பாவுக்கு குணமானதுக்கு அப்புறமா நாங்களும் இங்க இருந்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா இதெல்லாம் கேட்கிற இந்த லேடியுமே ஐயோ எங்களை மன்னிச்சிருங்கப்பா, உங்க அப்பாவுக்கு கொடுத்து உதவுறதுக்காக எங்ககிட்ட மாத்து மருந்து எதுவுமே இல்ல, அண்ட் நீங்க ஸ்டே பண்றதுக்கும் இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாக்கா இதெல்லாம் கேட்கிற தாமஸோட கேர்ள் ஃப்ரெண்டுமே மா இல்லமா நம்ம வீட்டுல வந்து ரூம் இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து இந்த லேடியுமே தாமஸ் நீ வேணா எங்க வீட்டுல வேணா இருப்பா, ஆனா உங்க அப்பா உங்க தம்பி மட்டும் வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்கிற தம்பிக்காரன் அங்கிருந்து கிளம்பிடுறான். அப்பன்னு பார்த்து தாமஸுமே என்னடா ஆச்சு ஏன்டா நீங்க எந்த போறா அப்படின்ற மாதிரி கேட்டாக்கா, அட என்னப்பா நீ இப்படி கேக்குற, அவங்க உன்ன மட்டுமா இங்க இருக்க சொன்னாங்க, அப்புறம் எப்படிப்பா நானும் அப்பாலாம் இங்க இருக்க முடியும், சரி சரி நாங்க போய்க்கிறோம், நீ போயிட்டு இந்த தங்க மாலையில போய் தங்குப்பா, நீ இதை தானப்பா எதிர்பார்த்த, அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னா ஒரு மாதிரி மூச்சு உருன்னு வச்சுன்னு பேச ஆரம்பிக்கிறான். அண்ட் அது மட்டும் இல்லாம டேய் நல்லா கேட்டுக்கடா, அப்பாக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீ மட்டும் தான், உன்னால மட்டும் தான் அப்பாக்கு இந்த மாதிரி ஆச்சு, அதை மட்டும் மறந்துடாத. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி உன்னோட சுயநலத்துக்காக இப்ப இவங்க கூட போயிட்டு ஜாலியா ஜல்சா பண்ண போறியா நீ, டேய் நீ நல்லாவே இருக்க மாட்டாடா அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல இதனாலே இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிடானுங்க. ஸோ இதனால ஜோசப் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரொம்ப சண்டையானதால அவங்க அப்பாவை அதே வண்டியில எடுத்து போட்டுக்கிட்டு மறுபடியும் அந்த பண்ணைக்கு திரும்பி போயிடுவான். அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தாமஸுமே கோவத்துல வந்து இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டுல ஸ்டே பண்ணிடுறான். ஸோ அப்பன் பார்த்து இவனோட கேர்ள் ஃப்ரெண்டுமே இவனுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா அப்பன் பார்த்து அவங்களுமே நீ சாப்பிட்டா கொஞ்சமா தெம்பா இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்ல இதனால இவனுமே வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஸோ அதுக்கப்புறம் இவனுமே நம்ம தாமஸை இவரோட ரூமுக்கு கூட்டிட்டு போவா. அங்க பாத்தீங்கன்னா கண்ணாடி இருக்குங்க. இதை பாக்குற இவனுமே வந்து செம்ம ஆச்சரியமா பார்ப்பான். Because இவனோட வீட்டுல வந்து கண்ணாடியே இருக்காதுங்க. அதனால தான் பைபிள் வந்து ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பான். ஸோ இதனால பைபிள் என்ன பண்றான்னா அந்த கண்ணாடி அப்புறம் அங்க இருக்கிற திங்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா பார்த்துட்டு இப்போ இவன் இவனோட ஆள் கூட உட்காந்து பேசிட்டு இருப்பான். அப்பன் பார்த்து ரெண்டு பேரும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா அப்பன் பார்த்து இந்த பொண்ணோட டாடியுமே டக்குனு டோரை ஓபன் பண்ணிட்டு உள்ள வந்துருவாரு. அப்படி உள்ள வந்த மனுஷன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கீழே போடி அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து சொல்ல, அது ஒண்ணும் இல்லப்பா, இந்த ரூம் வந்து அப்படி இப்படி சுத்தி காட்டி அப்படி இப்படி அப்படி இப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மழுப்பிக்கிட்டே இருக்க இதெல்லாம் பாக்குற இவருமே ஆ உன் ஈர வாங்கலாம் தெரியும், மூடிட்டு கீழே போடி அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை கீழே அமைச்சிருவாரு. சோ இப்போ இதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஜோசப்புமே அவங்க அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருப்பான் பாத்தீங்களா. அப்படி போற வழியில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆட்டுக்குட்டிங்களா இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அதுங்க எல்லாமே வந்து எதையோ ஒன்று பார்த்து பயந்து போய் தெரிச்சு ஓடிட்டு இருக்கும். அண்ட் அதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்களோட வீட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று பூசின மாதிரி கருகருன்னு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க அப்பாவை வீட்டுக்குள்ள வந்து விட்டுட்டு பயபுல என்ன பண்ணுவானா வீடு முழுக்க செக் பண்ண ஆரம்பிப்பான். இந்த மிருகம் ஏதாவது வழியா வர பாக்குதா அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்ணுவானா ஒரு ஒரு சைடா போய் பார்த்துட்டு இருப்பான். அதே மாதிரி பூமிக்கல்ல இருந்து வருதோ அப்படின்னு சொல்லி அதையும் செக் பண்ணிட்டு இருப்பான். ஆனா பார்த்தா எதுவுமே எங்க இருந்து வரலைங்க. அதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம தாமஸ் என்ன பண்றானா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தேடிட்டு இருப்பான். அப்பன்னு பார்த்து கரெக்டா அந்த பொண்ணு அங்க வந்துட்டு என்னடா ஆச்சு, என்னடா நீ தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அதுக்கு இவனுமே இல்ல என்னோட அப்பாவையும் என் தம்பியும் விட்டுட்டு என்னால இங்க இருக்க முடியாது, அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும், தயவு செஞ்சு மாத்திரை வந்து அப்படின்னு சொல்லி ஏதாவது இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் எடுத்து கொடு அப்படின்ற மாதிரி இவன் கேட்டாக்கா ஸோ இவளுமே பாவப்பட்டு அவங்க கிட்ட இருக்கிற அந்த மாத்திரை வந்து இவங்க கிட்ட கொடுக்குறா. அப்படி கொடுத்தது மட்டும் இல்லாம சீக்கிரமா போ, ஈவினிங் ஆயிடுச்சு, இமிடியட்டா போ அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஸோ இதனால இவனுமே வந்து அந்த மாத்திரை எடுத்துக்கிட்டு வேக வேகமா இவன் இவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருக்க அப்பன்னு பார்த்து அதே இடத்துல இன்னொரு நபர் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஷார்ட் கன் எடுத்துன்னு வந்துட்டு இவனை மிரட்ட ஆரம்பிக்கிறான். என்னடி தங்கத்துக்கு வீடு கொடுத்தாக்கா நீ எங்களுக்கே வந்து துரோகம் பண்ணுவியா, ஒழுங்கு மாதிரி தான் அந்த மாத்திரை வந்து கொடுத்துரு, இல்லைன்னா நீ செத்துரோடா அப்படின்ற மாதிரி மிரட்டுவான். ஸோ இதனால வேற வழியே இல்லாம நம்ம தாமஸ் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்கிற அதே வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் போயிடுறான். அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இப்ப வெளியில இருட்டிட்டு இருக்கிறதால நம்ம ஜோசப் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய கதவு ஜன்னல் சொல்லி எல்லாத்தையும் வந்து லாக் பண்ணிட்டு இருப்பான். அப்படி பண்ணிட்டு இவன் கொஞ்சம் முன்னாடி வந்தாக்கா திடீர்னு ஹால்ல பாத்தீங்கன்னா பலகை உடைஞ்சி அவன் தொப்புன்னு கீழே போயிடுறான். என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அந்த மிருகம் இவங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தெல்ல தெளிவா பூமி கடையில வந்து குழி தோண்டி வச்சிருக்காங்க. ஸோ இதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருந்தவன் நம்ம தாமஸை கன் பாயிண்ட்ல பிடிச்சு வச்சான் பாத்தீங்களா. அப்படி பிடிச்சு வச்சவன் என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எவ்வளவு திமிரு இருந்தாக்கா எங்க வீட்டுல நீ வந்து ஆட்டிய போடுவ, இனி நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றானா அந்த கால் தானே இங்க இருந்து ஓச்சு இரு அந்த காலை ஷூட் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றானா அந்த காலை ஷூட் பண்ண சொல்லி ட்ரை பண்ணுவான். அப்பன் பார்த்து தாமஸுமே நான் ஐயோ நான் திருடல நான் திருடல அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருப்பான். அப்பன் பார்த்து அந்த மிருகம் தோண்டி வச்சிருந்த அந்த குழிக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பயப்புல வந்து கீழே தொப்புன்னு கீழே வந்துருவான். அப்படி விழுந்தவன அந்த மிருகம் எட்டி பார்த்த உடனே வந்து போட்டு தள்ளிடுங்க. ஸோ அப்பன் பார்த்து இந்த பக்கம் அந்த பொண்ணோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவருமே ஏதோ சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்த்தாக்கா திடீர்னு அந்த கொடூர மிருகம் வந்து அந்த ரூம்குள்ள வந்துருதுங்க. அப்படி வந்த மிருகம் இவரையும் இவரோட பொண்டாட்டியும் வந்து புரட்டி எடுத்து சின்னமனா ஆக்குதுங்க.
அப்பன்னு பார்த்து இந்த புருஷன்காரனுமே அந்த மிருகத்தோட காலை பிடிச்சி இழுத்துட்டு நீங்க இருந்து தப்பிச்சு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா பார்த்தா அந்த வீடு முழுக்கவே வந்து நிறைய மிருகங்கள்லாம் வந்து அச்சு தள்ளுதுங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த அம்மாக்காரையோட வாயை பிடிச்சி படபடன்னு அடிக்குது. சோ இதனாலே இது பாத்தீங்கன்னா அப்படியே அவங்களோட உடம்ப மொத்தமா முழுகிடுது. சோ இதுக்கப்புறமா தான் சத்தம் கேட்டு நம்ம தாமஸோட லவ்வரா அந்த இடத்துக்கு வருவா. அங்க பாத்தீங்கன்னா இவளோட அம்மாவை போட்டு அந்த மிருகம் முழுங்கினதுக்கு அப்புறமா பெப்பர் பேன் அங்க உட்காந்துட்டு இருக்கும். இதை பாக்குற இவளுமே வந்து பயந்து போய் அலற ஆரம்பிப்பா. சோ அதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பண்ண வீட்டுல நம்ம தாமஸ் மாட்டிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மிருகங்கள் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இதனால அங்க இருக்கிற எல்லாருமே வந்து தெரிச்சு ஓடிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து இந்த மிருகங்கள் எல்லாமே வந்து டயர் ஷேப்ல வந்து அசம்பிள் ஆகி ஒரு ஒருத்தரா பார்த்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. சோ அப்பன்னு பார்த்து அதுல இருக்கிற ஒரு மிருகம் நம்ம தாமஸையும் கொலை பண்ண பார்க்க, சோ அப்பன்னு பார்த்து கரெக்டா என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு ஷார்ட் கன் எடுத்துன்னு வந்துட்டு இவனை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மிருகத்தை பட்டுன்னு ஒரு போடு போட்டு சாவச்சிருது. சோ இதனால இந்த இடத்துல அந்த மிருகம் வந்து இறந்து போயிடுதுங்க. சோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வெளியிலேயே வருவாங்க. அப்படி வரும்போது கூட நம்ம தாமஸ் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க அப்பாவுக்கு தேவையான அந்த மாத்து மருந்துகளை எடுத்துக்க ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வீடு வந்து மொத்தமா எரிஞ்சிட்டு இருக்கும். இதை பாக்குற தாமஸுமே உள்ள இருக்கவங்களை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனை கூப்பிட்டாக்கா, இல்ல இல்ல ஆல்ரெடி வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வந்து இறந்துட்டாங்க, இப்போ உன் வீட்டுல இருக்கக்கூடிய உன்னோட அப்பாவையும் உன் தம்பியையும் காப்பாத்தலாம் வா அப்படின்ற மாதிரி இவன் நம்ம ஹீரோ கூப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்புறா. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா இந்த பக்கம் வீட்டுல நம்ம ஜோசப் இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்றான்னா அவங்க வீட்டு கடையில இருக்கக்கூடிய அந்த ஓட்டையை வந்து அடைக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லா டேபிள் சேர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த வந்து அடைச்சிட்டு இருப்பான். சோ அப்படியே கட் பண்ணக்கா இந்த பக்கம் இவங்க அப்பா வந்து பாக்குறான். பார்த்தாக்கா இவங்க அப்பாவுக்கு இனிமே நினைவு திரும்பலங்க. சோ இன்னுமே பாத்தீங்கன்னா பயவுல வந்து அன்கான்சியஸா தான் இருப்பாரு. அப்பன்னு பார்த்தாக்கா சடனா ஏதோ சவுண்ட் கேட்கும். இதனால நம்ம ஜோசப்மே சுத்தி எடுத்துக்கிட்டு மெயின் டோர் கிட்ட போனாக்கா அப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி மாதிரியே அந்த டோர் வந்து இப்போ ஓப்பன் ஆகுங்க. ஐயோ மறுபடியும் அந்த மிருகம் தான் வந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஆனா அங்க வந்திருக்கிறது நம்ம தாமஸ் அப்புறம் தாமஸோட லவ்வருங்க. சோ அப்பன்னு பார்த்து அவனை கட்டுப்பிடிச்சிட்டு என்னடா ஆச்சு, என்ன உங்களோட உடம்புக்கு ரத்தமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா நாங்க என்ன அந்த இடத்துல வந்து அந்த மிருகம் எல்லாரையும் வந்து கொன்னுடுச்சு, சோ அதனால தான் உங்களையாவது காப்பாத்தலாம் சொல்லி நானும் இவ்வளோ அங்கிருந்து கிளம்பி இங்க வந்தோம் அப்படின்ற மாதிரி தாமஸ் சொல்லுவான். சரி அதெல்லாம் விடு, நான் அப்பாக்காக மாத்திரை மருந்து எடுத்து வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவன் என்ன பண்றான்னா ஜோசப் கிட்ட மாத்திரை மருந்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து என்ன மன்னிச்சிடு, உங்ககிட்ட நான் தேவையில்லாம அந்த மாதிரி சண்டை போட்டுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்கிற ஜோசப்மே சரி விட்றாடி இதனால இது அப்படின்ற மாதிரி சொல்றான். சோ அப்பன்னு பார்த்து கரெக்டா நம்ம ஹீரோக்கும் நினைவு வந்ததுங்க. இதனால பயவல என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தாமஸ் கொடுத்த அந்த மாத்திரை வந்து சாப்பிட்டுட்டு இருக்க. சோ அப்பன்னு பார்த்து ஜோசப்மே அவங்க அப்பா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான், இந்த மாதிரி வந்து அந்த மிருகங்கள் எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு அடியில வந்து குழி தோண்டி வச்சிருக்குப்பா, அது மட்டும் இல்லாம அதுங்க நம்ம வீட்டு மொட்டை மாடில இருந்து வரதுக்கு சான்ஸ் இருக்கு, நம்ம இப்ப என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டாக்கா இதை கேட்கிற நம்ம ஹீரோமே நமக்கு வேற வழியே இல்ல, அதுங்களை எதிர்த்து நம்ம சண்டை போட்டாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சோ இதனால இந்த ஜோசப் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நேரா கரேஜுக்கு போறான். அங்க போன இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெரிய பெரிய டேங்க்ல வந்து பெட்ரோல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ட்ராலில போட்டுக்கிட்டு இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுங்களை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி எக்யூப்மெண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து தாமஸ்மே டேய் என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா டேய் நீ என்ன நம்பரல அப்புறம் என்ன நான் சொல்றதை மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லி இவனா சொல்றானா இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அங்க வை அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற மரத்துண்டெல்லாம் சொல்ல இதனால இவனுமே வந்து இவன் பேச்சு கேட்டுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். சோ அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றான்னா மாடிக்கு போயிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் அங்க இறக்கி வச்சுட்டு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் வேணும், அது வரைக்கும் அந்த மிருகங்களை நீங்க கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னா அந்த பெட்ரோல் எடுத்து அந்த இடம் முழுக்க ஊத்த ஆரம்பிச்சிடறான். அந்த கூடயே பாத்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை மறைச்சு வைக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த பெட்ரோல் ஊட்டின டேங்க் எடுத்துக்கிட்டு ஒரு சுருட்டை பத்த வச்சு கரெக்டா அந்த வெடி மேலேயும் வச்சிடறான். இதே சமயத்துல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கீழே நம்ம தாமஸும் அந்த பொண்ணும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த குளிப்பறிச்சு வச்சுக்கிற அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சேர் வந்து ஆட ஆரம்பிக்குது. சோ இதனாலேயே கன்ஃபார்ம் அந்த மிருகம் வந்து இப்ப வெளில வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் உங்களுக்கு தெரிய இதனால இந்த பொண்ணுமே பாத்தீங்கன்னா கண்ணு வச்சுக்கிட்டு ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஆனா அப்பன்னு பார்த்து அந்த மிருகம் உள்ள இருந்து வெளில வரும்னு சொல்லி பார்த்தாக்கா சைட்ல இருந்து வெளில வருதுங்க. சோ இதை பாக்குற தாமஸுமே அந்த மிருகத்து கூட சண்டை போட ஆனா அப்பன் பார்த்து அந்த மிருகம் இவனை முழுசா பிடிச்சி இவனை முழுக பாக்குதுங்க. ஆனா அப்பன் பார்த்து இந்த பொண்ணுமே கையில வச்சுட்டு இருக்க கண்ணு எடுத்து இந்த மிருகத்தை ஒரே போடா போட்டு சாவச்சிடுறா. அப்படி போட்டு தந்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே சேர்ந்து மாடிக்கு போறாங்க. அப்பன் பார்த்து அங்க இருக்கிற ஜோசப் கிட்டயும் இந்த மாதிரி எல்லா மிருகமும் நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு, வா நம்ம இங்க போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாக்கா, இல்ல இல்ல நம்ம இங்க தான் இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கலாம், எனக்கு கேட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் என்ன சொல்றான்னா இந்த பாக்ஸை தூக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். சோ இதனால இவங்களுமே வந்து அதை தூக்கிட்டு உள்ள போவாங்க. பார்த்தா அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம ஹீரோ கதவை திறந்துக்கிட்டு இந்த பக்கம் வருவான். அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு கையில இருக்கிற அந்த துப்பாக்கியை வாங்கி கரெக்டா பலகை கடையில இருக்கக்கூடிய அந்த மிருகத்தை ஷூட் பண்ணிடுறான். அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க உள்ள போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதனால இவங்களுமே வந்து அதை பெரிய இரும்பு பாக்ஸ் எடுத்துக்கிட்டு பக்கத்து ரூம்குள்ள போக அந்த ஒரு நேரத்துல இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கையில ஒரு பெரிய பேஸ்பால் பேட் எடுத்துக்கிட்டு இப்ப வாங்கடாடே அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்றான்னா அங்க இருக்கிற மிருகத்தை எல்லாமே வந்து அடிச்சு தூக்கிட்டு இருக்கான். அப்பன் பார்த்து அங்க இருக்கிற மொத்த மிருகமும் ஒன்னா சேர்ந்து இவரை போட்டு தள்ள வரும். ஆனா அப்பன் பார்த்து வெயிட் தாங்க முடியாம அந்த மொத்த பலகையும் உடஞ்சி கீழே விழுந்துரும். ஆனா அதுலயுமே கூட ஒன்னே ஒண்ணு தப்பிச்சு எப்படியோ அங்க வந்து நம்ம ஹீரோ கொல்லலாம் சொல்லிக்கிட்ட வரும்போது அவரை காப்பாத்துறதுக்காக இந்த மூணு பசங்களும் அந்த மிருகத்தை கூட போராடி எப்படியோ நம்ம ஹீரோவை கடைசியா காப்பாத்திடுறாங்க. சோ நடக்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம ஹீரோ உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சோ இதன் மூலமா நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரிய வருதுங்க, ஓகே நம்ம பசங்க வந்து வளர்ந்துட்டாங்க, இதுக்கப்புறம் இவங்களே வந்து இந்த மிருகத்தை சமாளிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அப்பன்னு பார்த்து இந்த பசங்களுமே அப்பப்பா வாங்கப்பா இந்த பெட்டிக்குள்ள நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம், பக்கத்துல இருக்க ரூம் வந்து இப்ப வெடிச்சு சின்னமனமாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா இவர் என்ன பண்றாருன்னா இவர் மட்டும் உள்ள வராம மத்தவங்க எல்லாரையும் உள்ள அமிச்சிட்டு அந்த டோரை லாக் பண்ணிட்டு வெளில நிக்கிறாப்ல. Because இவருக்கு நல்லாவே தெரியும் அந்த பெட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா மூணே மூணு பேர் மட்டும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. சோ இதனாலே பசங்களோட உயிரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி இவர் இந்த இடத்துல நிக்க, ஆனா இந்த பக்கம் பார்த்தாக்கா தாமஸோ ஜோசஃபோ யோ அப்பா என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டே உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லி கதறுவானுங்க. அப்ப தாமஸ் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பசங்களெல்லாம் ஒரு இடத்துல ஒளி வச்சுட்டு வந்து பாத்திருப்பான் பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தெல்லாம் இந்த பக்கம் இவர் நினைச்சு பார்த்துட்டு இருப்பாரு. அப்பன்னு பார்த்து கரெக்டா மெயின் டோர் ஓப்பன் பண்ணிட்டு அந்த மொத்த மிருகங்களும் வீட்டுக்குள்ள வர கரெக்டா அந்த நேரம் பார்த்து நம்ம ஜோசப் செட் பண்ண அந்த பாம்பு வந்து பயங்கரமா வெடிச்சு தள்ளுதுங்க. சோ இதனால இப்படி வெடிச்சதால அந்த மொத்த மிருகங்களும் காலி, அந்த கூடவே நம்ம ஹீரோ காலியாயிராங்க. இப்ப பாம்பு வெடிச்ச அதே டைம்ல தான் இந்த மூணு பசங்களும் அந்த பெட்டிக்குள்ளே இருந்திருப்பாங்க. சோ இதனாலேயே அந்த மாதிரி வெடிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க அந்த பாக்ஸை விட்டு வெளியில வந்து பார்த்தாக்கா பார்த்தா அந்த நெருப்புல எரிஞ்சிட்டு இருக்க மிருகம் வந்து இன்னுமே சாகாம உயிரோட தாங்க இருக்கு. சோ இவங்க கொரோனா அப்படின்னு சொல்லி மறுபடியும் வெளியில இருந்து வந்துட்டு இருக்கு. சோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க வச்சுட்டு இருக்கிற அந்த வண்டியில வந்து எஸ்கேப் ஆகி போலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனா அப்பயுமே இந்த மிருகங்கள் இவங்களை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி டயர் மாதிரி உருவம் கொண்டு இவங்களை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துட்டு இருக்குங்க. ஆனா இதுக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே வரதால இதுங்களால ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா சுத்தமா முடியலைங்க. சோ இதனாலேயே இதுங்க எல்லாமே வந்து சுருண்டு விழுந்து கருகி இறந்து போயிட்டுங்க. சோ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில இவங்க மூணு பேரும் இவங்களோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரையும் அடக்கம் பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க வீட்டுக்கு போயிட்டு இவங்களோட தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு உயிரோட இருக்கக்கூடிய இவங்களோட நாயை கூட்டிக்கிட்டு இவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. சோ இப்படி இந்த இடத்துல இந்த படத்தை முடிக்கிறாங்க.